வணக்கம். இன்னா செய்யாமை அதிகாரம். இந்த அதிகாரத்தில் நாம் ஐந்தாவது குறளை பார்க்கலாம். மற்றவர்களுக்கு துன்பம் விளைவித்தல் கூடாது. இதுதான் இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தின் சாராம்சம். ஏன் இதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னு அவர் பட்டியலிடுகிறார். அதைத்தான் 10 குறட்பாக்களில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்மெல்லாம் என்ன செய்வோம், ஒன்றை வச்சுக்கிட்டு அம்மா அவர் சொல்லிட்டாரு நம்மளால் முடியாதுப்பா, அவன் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், அவனை அப்படியே விட்டு வச்சா சரியாக வருமா, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணும். இதுதான் நம்மோட பண்பு. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இருக்காதீங்க. ஏன்னா அவனுக்கே அது ஒரு காலத்தில் வெட்கப்பட்டு தலை குனிவாகி திருந்தி விடுவான். நீங்கள் மற்றவர்களை திருத்த வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அது எப்பயுமே நடக்காது. ஒருவருடைய இயல்பு என்பது அப்படியே இருக்கும். அவனா பட்டு திருந்தினால் ஒழிய நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அவர்களுக்கு அது ஏற்கவே ஏற்காது. அதை தான் சொல்கிறார் வள்ளுவர். நம்ம எல்லாருக்குமே அறிவு இருக்குது. படிச்சிருந்தவங்களுக்கும் அறிவு இருக்கும், படிக்காதவர்களுக்கும் அறிவு இருக்கும். அறிவு என்பது படிப்பினால் வருவது அல்ல, அனுபவத்தால் வருவது. அந்த அறிவு எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அதை நல்ல முறையில் நீ பயன்படுத்து. இதுதான் வள்ளுவர் சொல்றார். இந்த ஐந்தாவது குறளை நாம் பார்க்கலாம். அறிவினால் ஆகுவதுண்டோ, அறிவினால் ஆகுவதுண்டோ, பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அறிவினால் ஆவது உண்டோ, பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இதுக்கு பொருள் சொல்லணும்னா முதல்ல பின்னால் இருக்கிற அடியை முன்னால் போடுவோம். பிரிதின் நோய் தன் நோய் போல். மற்றவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீ உனக்கு அது நடந்தால் எப்படி உணர்வாயோ அப்படி உணர்ந்து அவனுக்கு துன்பம் செய்யாமல் இரு. இதுவே நீ பெற்ற அறிவின் மகத்துவம் என்று கூறுகிறார். அறிவு என்பது நல்ல செயல்களை செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு, அனுபவம். அந்த அனுபவத்தை நீ நல்ல முறையில் பயன்படுத்து. இதுதான் வள்ளுவர் சொல்றார்.
மற்றவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை நம்முடைய நோய் போல், நம்முடைய துன்பம் போல நாம் எண்ணினால் அவர்களுக்கு அந்த துன்பத்தை நாம் செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. இது எதனால் நம்மளுக்கு கிடைக்கும்? இதை எப்படி நம்மளால் உணர முடியும்? அறிவின் வாயிலாக, நாம் பெற்ற அறிவின் வாயிலாக நன்கு உணர்ந்து மற்றவர்களுக்கு எந்த துன்பத்தையும் செய்யக்கூடாது. எப்போ செய்ய மாட்டோம்? அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் அதே தானே நமக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ண மாட்டோம்? துன்பத்தை அவர்களுக்கு கொடுக்க மாட்டோம். இதை தான் இந்த குறளில் சொல்வார். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதுன்னோய் தன்னோய் போல் போற்றா கடை. மற்றவர்களுக்கிற துன்பத்தை உனக்காக நினச்சி அந்த துன்பத்தை அவர்களுக்கு நீ செய்யாமல் இருந்தாலே உனக்கு சிறப்பு. நன்றி. அடுத்த குறளில் நாம் நாளை சந்திக்கலாம்.